அம்மா நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு நாங்கள் சொன்னது தாங்க தாமசம். டக்கு டக்குன்னு எங்கள் அம்மா என்னென்ன செஞ்சாங்கன்னா அதில் ஒரு விஷயந்தான் இது. பீட்ரூட்டை தோல் சீவி வேக வச்சு, பேரிச்சம்பழத்தையும் வேக வச்சு, முந்திரி பருப்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டாங்க. ஜீனி போட்டு இந்த ஜாமை செய்கிறேன்னு சொன்னாங்க. எங்கப்பா இடையில புகுந்து ஜீனியெல்லாம் வேணாம்மா, நீ முதல் கருப்பட்டியை பாகு காய்ச்சி அதில் செஞ்சுதா என் பேரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டார். டக்குன்னு அதை பேஸ்ட்டாக அரைச்சி நெய்யை ஊற்றி நல்லா பதமாக கிண்டி ஜாமா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. சூடு கூட ஆறலை, எங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம தான் வந்தது ஒன் டு ஒன் பஸ் ஆச்சே. டக்குன்னு வந்து இறங்குனோடனே ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். ஃப்ரிட்ஜில் தூங்குறதுக்காமா அந்த ஜாமை கொண்டு வந்தேன்னு என் மனசுக்குள்ளேயே ஒரு கேள்வி. டக்குன்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒரு ப்ரெட்டு பாக்கெட்டை வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு பட்டர் போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு நடுவில் இந்த ஜாமை வந்து நல்லா தடவிட்டு ரெண்டு பக்கம் நல்லா வந்து டோஸ்ட் பண்ண அந்த ப்ரெட்டை க்ளோஸ் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி சாப்பிட்டா அமோகமாக இருந்துச்சுங்க. மிஸ்ஸஸ் தேன்மொழி முத்தானந்தம், கிசான் ஜாமுக்கே நீங்கள் டஃப்பு கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. நான் பேர் சொல்லும் பிள்ளையல்லவா. பாய்.